இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு ரோட்டரி ஹேமர் தான். இது வந்து டுவெண்ட்டி எம்எம் மிஷினு. இதனுடைய பிராண்ட் பார்த்தீங்கன்னா எம் ட்ராக்ஸ் பிராண்டு. இது வந்து எட்நூறு வாட்ஸ் மாடலு, டுவெண்ட்டி எம்எம். இதனுடைய ஆர்பிஎம் வந்து நைன் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் வரும், ஜீரோ டு நைன் ஹண்ட்ரட். ஏன் அப்படின்னா இது வந்து வேரியபிள் ஸ்பீடு வந்து உங்களுக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாகவும் அதிகமாக ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாகவும் ஓடும். இது அன்பாக்சிங் பார்ப்போம். மாடல் நம்பர் பார்த்துங்க. இதான் மிஷினு. இதில் வந்து ஒரு நார்மலான ஒரு புக்லெட் கொடுத்துட்றாங்க, ஒரு ஹேண்டில் கொடுத்துட்றாங்க, அப்புறம் வந்து மூணு ட்ரில்லிங் பிட்ஸ் கொடுத்துட்றாங்க. சிக்ஸு எயிட்டு டென்னு உங்களுக்கு வந்துடுது. இதில் மிஷின் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இப்போ நம்ம ஆப்ரேஷன் பார்ப்போம். இது வந்து லாக் டைப் தான் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் ட்ரில்லிங் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஹேமர் ட்ரில்லிங். இந்த பக்கம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் ஹேமர் ட்ரில்லிங். இதை வந்து நம்ம ரோட்டரி ஹேமர்னு எதுக்கு சொல்கிறோன்னா, ஏன்னா இதில் ஹேமர் ஹேமரிங் ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ஆப்ஷனுமே வந்துடுது. ஒரு சில மிஷினில் வந்து லெஃப்ட் ரைட் வராது, ஆனால் இதில் வந்து உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ஆப்ஷனோடு வந்துடுது. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சுவிட்ச் ஹோல்டு ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க. இதை ப்ரெஸ் பண்ணி இந்த பட்டன் அழுத்திட்டிங்கன்னா மிஷின் கண்டினியூஸ் ரன்னிங்லேயே இருக்கும். இப்போ வந்து இது யாருக்கெல்லாம் சூட்டபுள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வீட்டு யூஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலக்ட்ரிஷியன் ப்ளம்மர்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட்டாக இருக்கும். இதனுடைய ரேட் வந்து கமெண்ட்டில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துங்க. இப்போ ரன்னிங் பார்ப்போம். ஓகே பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ஓடும். இப்போ ஃபா ஃபார்வர்டில் இருக்குது. அடுத்து இப்படி இந்த பக்கம் நீங்கள் லிவரை அழுத்துனீங்கன்னா லெஃப்டில் வரும். அடுத்து வந்து உங்களுக்கு இதில் ஹேமரிங் ஆப்ஷன் இருக்குது. ஹேமரிங் ஆப்ஷனில் சவுண்டு கேட்குதுங்களா? இதுதான் ஹேமரிங் ஆப்ஷன். இந்த மிஷின் வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துங்க.